பிற மக்களுக்கும் முயற்சித்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த உள்ள இவ்வாறான இந்த அமர்வு நாம் நினைவுகொள்ளக்கூடிய விஷயமாக தொடர வேண்டிய இந்த அமல்கள் என்ற தலைப்பின் கீழ் கிடைக்கப்பெறக்கூடிய பல தகவல்களில் சில தகவல்களாக இருந்தன நம்ம எல்லாம் வந்து புதிய மாதமானது பந்தடைந்து கடந்து விட்டது அந்த புனித மாதத்தில் நாம் எல்லாம் அதிகமான நல்ல அங்கே செய்யப்படுவதாக இருந்தோம் எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் சகித்துக் கொண்டு நாம் அந்த நல்ல அன்ப்களை போட்டி போட்டு கூட செய்யப்படுவதாக இருந்தோம்

நம்முடைய என்ன எதிர்பார்த்தது ரொம்ப ரொம்ப குறைவாக தூதர் சொல்றார்கள் அந்த பல்ல என்றால் மிக அளவில் செய்யப்படக்கூடியது அந்த சொற்பமான அளவில் செய்யப்படக்கூடிய தொடர்ந்து செய்யப்படக்கூடியதாக இருக்கணும் இப்படிதான் நம்ம தான் நம்ம சந்தேகம் இப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய நமக்கு சொல்லிட்டு இருந்தது என்று அந்த அதிகமாகவே செய்தோம் போட்டி போட்டு கஷ்டத்தை எல்லாம் போட்டு செய்து அதை தொடர்ந்து அவர்கள் அந்த காணல எப்படி இப்படி இருக்கக்கூடாது அதுல கொஞ்சமா தரிசனம் தரிசனம் இடத்தி திருத்தனமான தொழுகிறோம் என்றால் மூன்று ரம்பாயிரத்தி இது நிரந்தரமாக செய்யக்கூடிய சின்ன ஒரு அமல் இந்த மூணு நமக்கு பாரமாக இருக்கின்றது அப்படி இங்கே போது ரம்பாயிரத்தால் நிச்சயம் அந்த நாளினுடைய கொள் அப்படின்ற ஒரு சேற்ப நாம் அந்த குறைவான அமலையாக நம்ம செய்யப்படுவதா இப்படி எல்லா விஷயங்களையும் ஒரு குறைந்தபட்சமாக நாம் அதை செய்யப்படுவதாக நம்முடைய காலத்தில் செய்வோம் வரக்கூடிய பதினோரு மாதங்களுக்கும் அமைத்து வருவோம் இதைத்தான் இந்த இஸ்லாமிய மீது எதிர்பார்க்கின்றது எனினும் கூட நம்மளிடம் சொன்னாக்கு இந்த ரசோர்கரன் சரலாசாமுடைய அந்த கூர்க்க நாட்கள் அது நமக்கு ஒரு தோல் இடத்தையும் தர முடியல என்ன போட்டு குறைந்த செய்யுங்க இப்படி இதை போற்று நம்மகிட்ட வந்து வரமாட்டேங்குது நாம வந்து நிச்சயமாக அணிய முடியாது முற்றிலுமாக பயன் அடித்தவர்கள் என்று சொல்ல முடியாது ஏனென்று கேட்டால் இந்த ஒரு மாதத்தில் இறை எச்சத்தை பேணி நம்ம அந்த நம்பர்களை செய்கின்றோம் ஏனென்று போயிட்டு இருந்தால் இன்னும் அல்லாத மாதிரி அவன தூதர் உங்களுக்கு லட்சம் ஆயிரம் உண்மை கண்காணிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றார் என்று அந்த ஓரத்திற்கு ஒப்பாக நம்மை நம்மளுடைய கண்காணித்துக் கொண்டிருக்கிற என்பதற்கு ஒப்பாக நாம இளையத்துடன் ஒரு இறைச்சன செய்கின்றோம் அப்ப இந்த இணையச்சியானது இந்த காரியம் என்ன செய்தவரை நம்ம நீடிச்சிருப்போம் இந்த காரியம் நிலைய நிரந்தரமாக செய்யக்கூடிய நிலையில நெடிச்சிருப்போம் இந்த காரியம் போயிட்டா அப்படின்னா இணையச்சியை நம்மளோட போயிருக்கும் அப்ப நாம ஒரு போதும் புரோஜனத்தை அப்படின்றதான் இருக்க மாட்டோம் இப்படி நிறைய விஷயங்களை நாம் வந்து இந்த புனித மாதத்தில் செய்கிறதா இருந்தோம் அதில் தொடர்ந்து மற்றும் தவறவிடக்கூடியதாக இருக்கும் இப்படி நிறைய தொகுதிகள் மட்டுமல்ல நோக்கியிருக்கிறது காரியம் இருக்கிறது இப்படி நிறைய காரியங்கள் நல்ல நல்ல அமல்களாக நாம் எடுத்து செய்யணும் கடமையாக இருந்தாலும் கடமையெல்லாம் இருந்தாலும் அது ஒரு முக்கியமான காரியம் நன்மீன் தொடர வேண்டிய காரியம் வந்தது திருப்பம் என்ற ஒரு இருக்கின்றது இந்த திருக்குறானை பற்றி தம் ஆசனின் ஒரு திருமறையில் குறுந்தால் இந்த திருக்குறான் எப்படி பட்டது என்றால் உதரலின் விண்ணா உதர்லின் மனிதர்களுக்கு இது நேர்வழி கட்டக்கூடியதாக இந்த புராணம் இருக்குது தெரியும் எப்படி நேர்வழி கட்டதுன்னா வையினாத்தில் உதவர் சொல்வாள் நன்மை தீமைகளை செழிவு ஒழுத்தி நேர்வழி காட்டக்கூடிய வகையில் இந்த புராணது இருக்கின்றது அப்ப மனிதர்களாக நாம நேரடி பெற வேண்டும் இந்த புராணோடு நாம சொல்றோம் எந்த அளவுக்கு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள ஏன் இந்த நேர்மை நமக்கு தேவை எல்லாமே சொல்லுவோம் நாம நேர்மையில எந்த ஒரு வார்த்தை எந்த ஒரு மதத்தை எந்த ஒரு மதத்தை எந்த ஒரு மூத்தையும் பின்பற்றக்கூடியவர் சொல்வார்கள் நாங்கள் அந்த கூட்டினை கொண்டாவே கொண்ட பதாவை கொண்டு அந்த மதத்தை கொண்டு மார்க்குள்ள நேர்மழிகளை முதல்வாங்க யாருமே மறக்க மாட்டாங்க ஆனா நம்ம அளவில் இஸ்லாமியம் என்று சொல்லக்கூடிய நம்ம அளவில் இந்த நேர்மழியானது எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால் ஒரு மனிதனுக்கு நேர்வழி கிடைத்து விட்டால் அவன் ஒருபோதும் இணைய நேரம் இந்த காரணத்தின்பால் விலைத்திருக்க மாட்டான் அது வந்து முற்றிலுமாக கலைக்கொண்டு விடுவான் இருக்கக்கூடிய பாவங்களிலேயே பெரிய பாவம் அல்லாஹுவால் மன்னிக்கப்படாத பாவம் என்று இருப்பது இந்த இணைவிக்கக்கூடிய காரியமாக இருக்கின்றது இந்த இணைவிக்கக்கூடிய காரியமானது நாம் நேர்மறை பெற்று விட்டோம் என்றால் நம்மள்கிட்ட சேதி இருக்காது முற்றிலுமாக அமர்ந்த செல்வது அப்ப இதை இப்படியும் மாற்றி சொல்லலாம் நம்மள்கிட்ட இணைவிக்கக்கூடிய காரியம் இல்லையென்றால் என்றால் நாம் நேர்மையை இருக்கிறோம் இப்படி என்று நாம் மாற்றி சொல்லலாம் இதெல்லாம் நம்ம சொந்தமாக சொல்வதில்லை அல்லாஹ் திருமதியை கொடுத்தால்

இங்கே இறைவனுக்கு முழுமையாக கற்றுக் கொள்வதேவராக இறைவனுக்கு மட்டும்தான் நமக்கு அவர்களாக ஆபத்தோடு ஒரு ராக நீருங்க அப்படின்னு அவர் சொல்லுவார் அப்போ சிலர் என்ன தெரியும் நமக்கு அப்படின்னா என்ன வனிதருக்கு வேதம் கொடுக்கப்பட்டாலோ அந்த மனிதர் ஒரு போது இணை வைக்கக்கூடிய காரணத்திலும் குறிக்க மாட்டார் மானாக அல்லாமருக்கு மட்டும் சிறப்பு காலத்த வேண்டும் இணை வைக்கிறதுக்கு முற்றிலுமாக தலைகிற நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வேதம் ஆனது நமக்கு காட்டக்கூடிய வழியாக கொடுக்கப்பட்டிருக்கிறார் கொடுக்கப்பட்டிருக்கிறது இது அர்த்தம் என்ன அப்படின்னா நாம் ஒருபோதும் இணைவிக்கக்கூடிய காரியத்தை ஊக்குவிக்கக்கூடாது இணைவிக்கக்கூடிய காரியத்தின் முக்கியமாக அல்லாமல் மட்டுமே நடக்கக்கூட இருக்கவில்லை என்பதற்காகத்தான் இந்த பான நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் நேர்வழி ஒரு மனிதன் நேரடியில் இருக்கிறாங்க என்ன சொல்லல என்ன நம்ம சொல்லலாம் ஆனால்

அதுல முக்கியமாக கிடைக்கப்படக்கூடிய பயம் என்ன அப்படின்னா இணைய போகிற காரியத்துல நம்ம ஒரு நுழைப்பாடு அப்ப நமக்கு நிச்சயமாக என்ன இருக்கிற அப்படின்னா வந்து எந்த விதத்துக்கு எந்த பாவங்களுக்கும் எக்ஸ்கூஸ் கிடைக்கும் பாவங்களுக்கு கிடைக்கும் ஒரு உத்தரவாக

சரதா சிறந்தவர்கள் உங்களில் கற்று பிறதும் கற்றுக் கொள்விட்டாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று சிறந்த இருக்க வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய சிறந்தவர்களாக இருக்க நிறைய பேர் அவங்க செய்த நல்ல அமலங்களை கொண்ட சொந்தத்துக்கு போகணும் அதுல சொந்தவங்களாக நாம இந்த பூமியிலும் வறுமையிலும் இருக்க வேண்டும் என்றால் நாம காணாமல் சிவாவை தொடர்புப்படுத்த வேண்டும் அதில் நாம் கற்ற பிறருக்கும் நம்ம சிவாவை கற்றுக் கொடுக்க வேண்டும் அதே போல ரசத்தை தவிர இன்னொன்று சொல்லுகிறார்கள் இந்த பானானது உங்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் மற்றவர்கள் வந்து நல்ல நல்ல அமல்கள் செய்வார்கள் அவர்கள் அடைந்த உயர்வீட்டை விட அந்தஸ்தை விட

அந்தஸ்தை பெற்ற வருமான புராதி ஓகே இந்த புராதி அனைவரோ அனுசரித்து நாம நடந்தால் மட்டும் தான் இந்த மைனை அடைய முடியும் நிலைக்கு செல்ல முடியும் ஆனால் இன்று எங்கள் காணப்படக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய இந்த புராதி புறத்தின் ஓட வேண்டிய நிலையில் நாம் வீடி சொல்லால் அது இன்ப சொல் சார்பில் அது எப்படிப்பட்ட பெயர் உங்களுக்கு தரும் எப்படிப்பட்ட ஆபத்தில் உங்களுக்கு தரும் என்பதை சொல்லுகிறார்கள் இந்த புராணனை கொண்டு பத்ம உங்க அதை புறப்படுத்தி ஆசிரியரின் உங்களில் மிகவும் தாழ்ந்து நினைக்கொண்டு சென்றுக்குமா விஸ்வசை இருந்தாலும் எவ்வளவுதான் நல்ல நிலை அமல்களை செய்யப்படுவதாக இருந்தாலும் அதுல ஒரு முக்கியமான மன்னராக இந்த புராணமானது இருக்க வேண்டும் இது இருக்கக்கூடிய காலங்கள் தான் நாம தாழ்ந்த நிலையிலிருந்து மீண்டும் உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்க இந்த உயர்ந்த நிலை நமக்கு சொல்லிக்கிறப்படுகிறது இவ்வளோ போதுங்க அப்படின்னு சிறந்த நிலை நமக்கு சொல்லி தரப்படுகின்றது என்று அதனுடைய என்று முற்றிலுமாக வரையிடலாம் என்று சொல்லித்தரப்படுகிறது நீங்கள் விஷயம் என்று இப்படி பல்வேறு விதமான உபதேசங்கள் நிறைய சொல்லி நம் நம்மளவில் அது நீடித்திருக்காதவர்களுடைய நிலை என்ன இன்னைக்கு நமக்கு அது அர்த்தம்

மற்ற மா நம்முடைய நிலைக்கட்டில் இருந்தால் இறை சொல்லத்தை முதலமைச்சர் குறைச்சது தண்டத ஆனாலும் கூட நம்முடைய புராணம் ஓதக்கூடிய படத்தை இருக்கப்பட்டது நினைத்துக் கொடுக்கிறார் இது காரணம் என்ன அப்படின்னா நாம அதை புரிஞ்சு ஓதக்கூடிய நிலை இல்லை அதை புரிஞ்சு செய்து கேட்கக்கூடிய நிலையில் இல்ல புராணமானது நிறைய உபதேசங்களை சொல்லித் தருகின்றது நிறைய ஏகங்களை சொல்லித் தருகின்றது இதெல்லாம் சொல்லித் தருமான பார்த்துக்கிறோம் அது எத்தனை எத்தனை வரலாறுகள் சொல்லித் தருகின்றது இந்த வரலாறுகளை ஒரு மனிதன் தற்க தொடங்கிவிட்டான் என்றால் அவன் வந்து புராணி ஓதல் தெரியாதவனாக இருந்தாலும் அதன் பாடல் ஊங்கப்படுவான் எப்படி

நம்ம தான் ஆசை வச்சு கேட்கிறாங்க நம்ம எடுத்துக்கிறார்கள் ஆசை வச்சு இந்த இருவதுக்காக பள்ளி விஷாத்தொழிக்கான பள்ளி வந்தவங்க போவோம் இதே போலீசா கேட்டு விரும்புறாங்க ஆமா அந்த இதோடாங்க ஒரு ஆயத்து வந்து ஆயத்து வந்த உடனே இந்த சூத்தரை சங்கத்தான் நிப்பாட்டம் பண்ணுறாங்க முப்படி பேருக்குன்னு ஓராதுன்னு சொல்லிட்டு சாதாரணையாக கண்டினிக்கு அழுவாங்க நம்ம மாதா அரசு தரன் சரணால் பேசுனவங்க கேட்குறாங்க கேக்கெட்டு அழுவுகிறாங்க எதுக்காக அது நம்மளை மாதிரி ரைட்டு போய் அழுகுறாதாரா இல்ல அது கூர்வப்படக்கூடிய எச்சரிக்கையை கொண்டு அழுவுடறாங்க அவங்க இனிஷியலா விருப்பப்பட்டது ஆரம்பத்தில் விருப்பப்பட்டது கேட்கணுன்னு நான் செய்காலத்தில் கேட்கட்டு விருப்பப்படுறாங்க

கூட இருக்கும் போது சத்தம் பண்ண சேட்டம் எப்ப சத்தம் படாத சேட்டம் பண்ணாங்க இது மாரி நீ செஞ்சு நான் வருவேன் வந்தன எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு நான் கேட்பேன் அது கை எப்படி எப்படி இருக்குன்னு அல்லாத கேட்கலாம் அப்ப அல்லாத கேட்பது நம்ம கேட்கலாம் நம்ம வந்து என்ன செய்வோம் கேட்போம் மிரட்டப்படி இதுமே தான் கேட்போம் ஆனா அந்த மிரட்டல் நம்மளால எப்ப வந்து வீட்டுக்குள்ள நம்ம சுதந்த உடன் செய்த ஒரு கார்ட்டான் இருக்கு சில செய்வோம் பல நேரத்துல சொல்லுது செய்ய கூட இருக்க மாட்டோம் ஆனா அல்லா அப்படி இல்லை எப்படி சுருதான தப்பி செய்வான் அதான் செய்யலாம் அப்படின்னா எப்போ இருப்போம் எதை எப்படி இருக்கும் இதை அப்படின்னா உன் குழந்தை உண்மத்தின் விஷயம் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நான் அவர்களுக்கு எதிராக சாட்சியை கொண்டு வருவோம்

அலஹோவாய் சலிதா என்று சொல்லும்போது சுத்தறதால நான் என்னுடைய சமூகத்துக்கு எதிராக நானே வந்து சாட்சி கூறுறதா அவங்களுக்கு இத நான் ஏ நிக்குறதா இப்படி இருறோம் கவல அந்த பொருள் நடக்குது அவளை சாட்சியதா தடதறைய பண்ணிட்டுட்டாலும் ஆပေ இது நம்ம போரானது நாமும் படிக்கணும் காது கொடுத்து கேட்கின்றோம் நிறைய விஷயங்கள்ல கேட்கின்றோம் அத்தனை மனிதரரையும் பிரவோக்கலிச்சி மாத்தி ஒரு சங்கனையை தரமாட்டுது ஒரு வேதனையும் தரமாட்டது ஒரு தரமாட்டியா நம்மளுடைய குரல் அடக்கம் அறிந்து ஓகக்கூடிய பழக்கம் இல்லை நல்ல பழங்கள் இருக்கு ஓகக்கூடிய பழக்கம் இருக்குது ஓகே சரிதாக பழமா இருக்குது எனினும் கூட அவருடைய பொருள் அடக்கம் நம்மை தாக்க வேண்டும் என்றால் அந்த பொருள் நடப்பு இன்னும் சொல்லப்படுத்துறாங்க அப்படிங்கிற அறிந்து கொள்வதற்கான முயற்சி இல்லை அதனால்தான் நிறைய இடங்களை அவர் அந்த நிறைய இடங்கள்ல சொன்னா நிறைய சிறிகள் சொன்னாங்க அதுல ஒரு எச்சரிக்கை தான் வேதனை துன்புறுத்தப்படக்கூடிய உலகத்தில் சந்திக்க அதுல ஒரு சொல்ல வீடு வந்தால் ஒரு தீர்க்காயமான நம்மளோட இந்த தோல்வ பண்ணுங்க அப்படின்னா முதல் போது எனக்கு விஷயம் கட்டணியான விதிமையாக இருக்கும் அது ஆரிய மீண்டும் ஒருமுறை அதே தீயானது அந்த இடத்துல பண்ணும்போது முதல்ல இருந்த வேதனை இருக்காரு மூன்றாவது நாலாவது பேருக்கு பட்டு பட்டு அவங்க மறந்து போச்சு வேதனை ஒன்று தெரியல அப்படி அளவுக்கு விஷயம் இந்த உலகத்தில் நாம சந்திக்கக்கூடிய வேதனையானது இருக்கு ஆனா மருந்து அப்படி இல்லை மருந்தையோட வேதனை எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நாம விஷயம் தோன்றை மாற்ற உண்டா இங்க என்ன நடக்குது அப்படின்னா அந்த உலகத்துல இருக்கக்கூடிய தோண்டா

வெறும் மறுபடி மறு கட்சியா உயிரோக்கு வரப்படும் இப்படி இந்த மூன்று மறுபடி இதுதான் என்று சொல்லப்பட முடியாது இந்த வசனமானது நிறைய தெரிவிக்கிறோம் ஆனால் நம்மளவில் அதற்கான எச்சரிக்கை வந்து சேரப்படும் இந்த அழாவண அழிவு இப்படி நிறையா அப்ப நம்ம வந்து என்ன இந்த மாதிரி நமக்கு வரக்கூடாது என்றால் அதனுடைய பொருள் நடத்த நமக்கு தெரியும் குறைஞ்சோம் நல்லா உருவாகிறவங்க நாம செய்யக்கூடிய நல்ல முறவுக்கு சொல்லிட்டாலே அந்த பொண்ணு நடந்த மாதிரி அமல்களில் மக்களுக்கு நீங்கள் நல் செய்து மேலும் அந்த அமல்களை செய்தார்கள் ஒருவர் உட்பட அவருக்கு நீ நற்செய்தி சொல்லுங்கள் என்னென்ன சொல்லி அன்னலம் ஜெனார் அவர்களுக்கு சொற்பமாக இருக்கின்றது சொல் சோதிகளாக இருக்கின்றது தாக்குதலாக அவருடைய கீழ்ப்பகுதியில் சமரத் அவர்களுக்கு காய்கறிகளானது ஒவ்வொரு மனதையும் உணவாக கொடுக்கும் போது கொடுக்கப்படும் போது இதுதான் எனக்கு முன்பு கொடுக்கப்பட்டது இந்த ஒரு என்ன வந்து நமக்கு ஊக்குவிக்கப்படும் இந்த ஆதரவு சொர்க்கத்தில் வந்து நம்ம நிரந்தரமா நுழையணும் நிரந்தரமாக நாம் இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த நல்ல அமல்களை செய்யக்கூடிய நபர்களுக்கு அல்லா தரக்கூடிய வாக்கு அதை தொடர்ந்து நிறைய சொன்னா அவருக்கு புனிதமான தூய்மையான தண்ணீர்கள் கிடைப்பார்கள் நிறைய அது நிரந்தரமாக இருப்பார்கள் அப்ப இதே இதே பொருள் வச்சு நாங்கள்

தப்ப தப்ப ஒரு பிரச்சினை இது இந்த நம்ம கடைபிடிப்ப மரண உலகத்துல என்ன பெயர் மரண உலகத்துல அல்லாவுக்கு முன்னாடி சிவாஜி ஆனா அல்லா சில பேர் நான் எங்கே சிவாசி செலவு அப்பா தேசமா சிவாஜி அதுல ஒரு நில எனது துறானாக இருக்கின்றது அல்லாஹ் ஆயிரத்தி புதுசு சொல்லுத்தான்

பொருந்தட்டும் அந்தளவு பயன்படக்கூடிய விஷயம் இருக்க முடியாது அது ஏற்கனவே விஷயம் இல்லை அவன் அப்படின்னா இல்லாமல் ஓரளவு நம்மளால வந்து கொஞ்சமாச்சு நிரந்தரமாக இருக்கும் முக்கியமாக சும தொழில் எதிரையாக்க எனக்கு ஞானம் வந்தாலும் சொல்ல முடியாது சும்பு தொழில் பத்து வருஷமா முடியும் இந்த பத்து நிமிஷத்துல நம்ம குறைஞ்சபட்சமா அலிப்பா திரியா தமிழ் அந்த தமிழ் தருத்தமோ ஒரு விஷயம் அலிப்பா உப்புட்டு போய் உயிரும் அந்த விஷயம் நம்ம அழிப்பா பத்திரம்

சரிஜமாக இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கூட்டியை நினைவு போடுறது என்ற முயற்சி நாம் எடுத்து கொண்டால் நம்ம நல்ல உணவக பிரார்த்தனை நம்ம நல்ல உணவு முயற்சி எடுத்து மூலமாக நமக்கு நம்ம நன்மைகள் இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு பாடத்தை தான் இந்த தினம் நாம் கட்டுப்படுகின்றோம் பள்ளியில் எல்லாம் தமிழ் இந்தியார்களே நாம் இதை நினைவு கொள்ளுமோ அது அத்தனை கட்சியின் மதவிதமாக கற்று அறியப்படுகிறோம் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகின்றோம் மக்களுக்கு கேட்டு செல்ல வேண்டும் என்ற பிரார்த்தனைகள் வாசிக்கலாம்